பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. குட்டிபாளையம் திரு லட்சுமணன் அவர்கள் தோட்டத்தில் இருக்கிறோம். வாழை விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. 3 ஆண்டுகளாக ரசாயனம் வந்து 25%, பயோவில் ஒரு 30%, குப்பைகள்லாம் கொடுத்து ஒரு 40%, இப்படி எல்லாம் கலந்து ஒருங்கிணைஞ்சு கொண்டு போயிட்டுருக்காரு. ரொம்ப அற்புதமாக கொண்டு போயிட்டுருக்காரு. ஒரு ஏக்கரா தான் சோலார் போட்டிருக்காரு. கோழி வளர்த்துறாரு உள்ளேயே, நாய் உள்ளார 3 நாய்கள் வளர்த்தி அதை விற்பனைக்கு பண்ணுறாரு. அடுத்து ஒரு சின்னதாக ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் போட்டிருக்காரு. இத்தனையும் ஒரே இடத்துல அழகாக பண்ணிட்டு இருக்காரு. எப்படி பண்ணிட்டு இருக்காரு, நம்மளுடைய அறிவுரைகள் அவருக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அவர்கிட்டயே கேட்போம். வணக்கம்.
வணக்கம். என் பேர் லட்சுமணுங்க. நான் கட்டட மேஸ்திரிங்க. நான் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 வருஷமாச்சுங்க இப்போ ஒரு ஏக்கர் காடு வாங்கி. நம்ம செந்தில் தான் பிடிச்சி என்னப்பா நம்மளுக்கு ஒன்றும் விவசாயத்தை பற்றி ஒன்றும் தெரியாது, கட்டட வேலைன்னா நம்மளுக்கு எல்லா பற்றி தெரியுங்க. ஆனால் விவசாயத்தை பற்றி எதுவும் தெரியாது அப்படிங்கிற வாக்கில் சரி வாங்க நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தாதீங்க, கெமிக்கலாக வேண்டாம், நான் நாட்டு மருந்து சொல்கிறேன் அந்த மாதிரி இதை மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்போ வந்து அடிக்கடி வந்தால் 2 வண்டி குப்பை கொட்டுங்க குப்பை கொட்டுங்க சடவாக தான் பண்ணுவார். வந்து குப்பை கொட்டுங்கன்னு தான் சொல்லுவார். அவர் மருந்து கூட பயன்படுத்த மாட்டார். குப்பை கொட்டுங்க குப்பை கொட்டும்பாரு. இப்போ இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாழை 2 வருஷம் போட்டிருந்துங்க. இப்போ வந்து குண்டால் நேந்திரம் போட்டிருக்கிறோம். இப்போ 3வது வருஷத்துக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல ரிசல்ட் வந்திருக்குது. 2 வருஷமாக வந்து மீடியமாக மீடியமாக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து செலவு குறைச்சார். ஆனால் இல்லைன்னு சொல்லிங்க, செலவு குறைச்சார். ஆனால் ஈல்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அதிகமாகிடுச்சு, கம்மியாக தான் வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
கம்மியாக தான் வந்துச்சு.
அப்புறம் மற்றவங்கெல்லாம் கூட சொல்லுவாங்க, ஏப்பா யூரியா போடு, அதை போடு, இதை போடுன்னு. நான் வேண்டாம், இவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்டு பார்ப்போம், எனத்தாயிர போகுது அப்படின்னு. செலவும் கம்மி, செலவு அதிகமாக தான் நாம் பயப்படுவோம். அட இவர் செந்தில் வந்தால் 2000 3000க்கு எழுதி கொடுக்குறான்னு அவர் நாம் சொன்னோமா கூட ஒன்றும் இல்லை. பாருங்க, இந்த இதுக்கு வந்து சருவு கூட அறுக்க வேணான்ட்டார். ஏங்க அதுக்கு 4 ஆள் பொம்பளை ஆள் கூலி கொடுக்குறீங்க, அது பாட்டுக்கு இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. ஆனால் அந்த மாதிரி செலவை குறைக்கிறாரு, குப்பையை அதிகப்படுத்த சொல்கிறாரு. குப்பை வந்து ரெண்டு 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 மூட்டை ரெண்டு ரெண்டு மூட்டை 2 டைம் 4 வண்டி கொட்டியாச்சுங்கிறாங்க. அப்புறம் அந்த 20 0 13 அதை மட்டும்தான் போடுங்க. ஒரே மூட்டை தான் இந்த வாட்டி கொடுத்தோங்க. கால் மாறுறப்போ ஒரே மூட்டை கொடுத்தோம். ஒரே மூட்டை கொடுத்துட்டு அந்த மட்டி கொஞ்சம் கொடுத்தாரு, அதை போட அது என்னமோ சொல்லுவார், அது கூட எனக்கு கம்போஸ்ட் அது கூட எனக்கு தெரியாது.
கம்போஸ்ட்
நான் ஏன்னா கட்டட வேலை செய்யறதுனால இதில் எனக்கு எதுவும் ஈடுபாடு இல்லை, அதனால எனக்கு தெரியாது. அவர் எதை சொல்கிறாரோ அதை பண்ணுவோம். அப்புறம் அதை பண்ணுனா போட்டோம், பரவாயில்ல பாருங்க, கன்று நல்லா தான் வந்திருக்குது, தாரு நல்லா தான் போட்டிருக்குது. ஆனால் வருங்க 15 கிலோ வருங்க.
15 கிலோ வருங்களா ஆவரேஜ்?
ஆனால் இன்னும் வெட்டல, ஆவரேஜ் 15 கிலோ வருங்கிறத எதிர்பார்ப்போட தான் இருக்கிறோம். ஒன்று செலவுகள் வந்து கம்மி தான்.
செலவுகள் எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு?
மற்றபடி இப்போ மற்ற பக்கம் இப்போ நம்மளுக்கு பக்கத்தில் பார்த்தாங்கன்னா ஒரு 100 120 செலவு பண்ணியிருக்கிறாங்க. நாம் ஒரு 80 ரூபா தான் செலவு பண்ணியிருக்கிறாங்க ஒரு கணக்கு. அது குப்பையை அவர் கணக்கே சேர்த்தக்கூடாதுங்கிறாரு. குப்பை வந்து பசங்க படிக்க வைக்கிற மாதிரி, பசங்க படிப்பு நீங்கள் கணக்கு போடுவீங்களான்னு தான் சொல்லுவார். மற்ற மருந்து வகை இதெல்லாமே செலவு கம்மி, குப்பையும் சேர்த்து தான் நான் கணக்கு சொல்கிறேங்க அவர்கிட்ட. ஆனால் அவர் வந்து குப்பையாக நீங்கள் சேர்த்துறீங்க, குப்பை வந்து பையன் படிக்கிற மாதிரி கொட்டுங்க அப்படிங்கிறாரு. அதுதான் உண்மையாக சொல்கிறாரு அவர். அதனால் வந்து நாம் அவர் சொல்கிறத கேட்குறோம். வேற மருந்து நம்மளுக்கு தெரியாது, நம்ம அதில் பயன்படுத்துறதும் இல்லைங்க. ஆனால் நல்லா இருக்குது, பரவாயில்ல, எந்த தொந்தரவும் இல்லைங்க.
அவர்கிட்ட ஏன் நாம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம்னா, நம்ம பயோ மருந்துங்கிறதுக்காக நாம் அதையே வந்து மிகைப்படுத்தி சொல்ல விரும்பல. ஏன்னா குப்பைங்கிறது மிக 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 முக்கியம் ரசாயனம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில விவசாயிகள் வந்து பயோவுக்கு வர்றதே ரொம்ப கடினமான விஷயமா இருக்கு இந்த சூழ்நிலையில. இந்த இடத்துல அவருக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடிய சில அக்ரிகள் என்ன பண்றாங்கன்னா, அது இது இது அப்படி போடு இப்படி பண்ணுன்னு சொல்லி குழப்பி மறுபடியும் அவரை திரும்பி ஓட வைக்கிறாங்க ரசாயன உரத்துக்கு, அதான் பெஸ்ட் அப்படின்ட்டு போக வைக்கிறாங்க. தயவு செய்து யாராக இருந்தாலும் ஒரு விவசாயிகள் உள்ள பயோவுக்கு கொண்டு வரும்போது அவங்களுக்கு குப்பை தொழு உரம், அதாவது ஆட்டு சாணமா இருக்கலாம், மாட்டு சாணமா இருக்கலாம், கம்போஸ்டா இருக்கலாம், கோழி எருவா இருக்கலாம், ஏதாவது ஒண்ண கொடுக்க சொல்லுங்க. நீங்க கெமிக்கலே பண்ண சொல்லுங்க, அதற்கு நான் எதிர்ப்பு கிடையாது. ஆனா குப்பையே போட சொல்லுங்க. குப்பை தான் மிக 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 முக்கியமான ஒரு பொருள். ஆர்கானிக் கார்பன் லெவல் ஏறும்போது தான் நுண்ணுயிர்களுடைய செயல்பாடு அங்க சிறப்பா இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம கொடுக்கிற உரங்களை எடுத்து தரக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருக ஆரம்பிக்கும். அப்பத்தான் நமக்கு விளைச்சலை கொடுக்கும். தயவு செய்து நீங்க பயோ பண்றவங்களா இருந்தாலும் சரி, ரசாயனம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு கலந்து பண்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு விவசாயிகளுக்கு ஒரு தெளிவான அறிவுரையை கொடுங்க. தயவு செய்து காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். 4 ஏக்கரா இருக்குது, என்னால முட்டுவலி செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாலும் நீங்க 2 ஏக்கரா பண்ணுங்க. 2 ஏக்கராவில் ஒரு 3 டிராக்டர் 4 டிராக்டர் குப்பையை கொட்டி பண்ணுங்க. அதுவும் போட முடியல, சனப்பதக்க பூண்டை வீசி விட்டு ஒரு 2 மாசம் கழிச்சு ஓட்டி விட்டுட்டு அப்ப பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா ஒரு நல்ல விளைச்சல் வந்து கிடைக்கும். இப்போ உங்க காடு எப்படி இருக்குது உணர முடியுது உங்களுக்கு?
எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. மற்ற காட்டை விட நம்ம காட்டில் வந்து பார்த்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இப்போ சருகு நோய்க்கு வந்து டக்கு டக்குன்னு நல்லா போயிடுது. 2 இலை தான் இருக்குது, 3 இலை தான் இருக்குது. ஆனால் நம்மளதுல வந்து இதில் இருக்குதானே அவர் கவுண்டர்லாம் பார்த்துட்டு கூட பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, அப்போ செந்தில் மருந்து பரவாயில்ல இடத்த இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்களா அப்படிக்கு. மற்ற அதே மாதிரி பயன்படுத்தினா பரவாயில்ல.
செந்தில் மருந்து இல்ல, பண்ணாரி அம்மன் மருந்து, சிக்கல் விட்டுறாதீங்க.
பண்ணாரி அம்மன் மருந்து சிக்கலட்டா ஏன்னா உங்கள் அதனால் பண்ணாரி அம்மன் மருந்து வந்து நல்லா இருக்குது, பரவாயில்ல, நீங்கள் இயற்கையாக பண்ணுறதுனால சருகு நோய் உங்களுக்கு அதிகமாக தாக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பண்ணாரி அம்மன்.
ஏன்னா இலை வந்து 7 8 இலை இருக்குது, 10 இலை இருக்குது, வந்து பார்க்குறாங்க, அண்ணாந்து பார்த்துட்டு பரவாயில்ல அப்படின்ட்டு போகிறாங்க.
ஏக்கர்ல நிறையா உயிரினங்கள் இங்க வாழுது. இதுல என்னென்ன பண்றீங்கன்னு நேயர்களுக்கு நீங்க சொல்லுங்க.
நாங்கள் வந்து கோழி வளர்த்துறோங்க. அப்புறம் பார்த்தா சின்னதாக ஒரு எங்கள் வீட்டுக்காரி கடை வச்சுருக்கிறதுனால இந்த மல்லிகைப்பூ செடி போட்டால் விற்கிறதுக்கு ஆகும்னு சொல்லி மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் போட்டிருக்கிறோம். அப்புறம் 2 கூண்டு வச்சு நாய் வளர்த்துறோம். எல்லாமே செய்யணுங்க. இதில் வந்து அந்த வருமானம் வந்து இது வந்து நாம் வந்து காடு வாங்கினோடனே ரொம்ப டைட்டான சூழ்நிலை இருக்கிறப்ப இவர் விவசாயத்தை நம்மளுக்கு செலவு குறைச்சாரு. அப்புறம் மற்றபடி இதில் பார்த்தா 10,000 20,000 இதில் வருது, அதில் போகுது, ஏதோ விவசாயத்துக்கு அப்படியே ஒழுங்குபடுத்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், மற்ற நம்ம எல்லாமே இதுலேயே வாழைன்னா வாழையே பயன்படுத்துறதில்ல. அது ஒரு 10 சென்ட்டுக்கு போட்டுருக்குறோம்.
கத்திரிக்காய் செடி போட்டுக்கிறீங்க,
கத்திரிக்காய் செடி கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடை வச்சிருக்கிற கத்திரிக்காய் செடி கொஞ்சம் போட்டிருக்கிறோம், எடுத்து வித்துடுறோம்.
எடுத்து வித்துக்கிறீங்க,
அதுவும் பார்த்தா இயற்கையாக பண்ணுறதுனால நிறைய விரும்பி வாங்குறாங்க.
விரும்பி வாங்குறாங்க.
ஆமாம். ஆனால் என்ன இந்த கீரையெல்லாம் வளர்த்தலான்னு கூட விட்டு விதை கேட்டிருந்தா, ஆனால் இந்த கோழி வளர்த்துறதுனால கீரை வளர்த்த முடியறதில்ல, அது வந்து கொத்தி இதாயிருது.
ஓ, அதெல்லாம் வளர்த்த முடியாது.
கத்திரிக்காய் செடின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நாய் பாட்டுக்கு அது பாட்டுக்கு வளர்ந்து நம்ம நாய் நாங்கள் 4 நாய் வளர்த்துறோங்க.
நாய் எத்தனை நாய் வளர்த்துறீங்க? 4 நாய். அது வந்து விற்பனைக்கு போயிடும்.
ஆனால் விற்பனைக்கு போயிரு. அது 3 மாதத்துக்கு ஒருக்க குட்டி போட்டால் ஒரு 10,000 5,000 20,000 அப்படி போகும். அந்தந்த டைமுக்கு தகுந்த அதை எடுத்து இதுக்கு போட்டுக்கலாம்.
அதை எடுத்து இதுக்கு போட்டுக்கலாம்.
மொத்தத்தில் வந்து விவசாயத்துக்கு வந்து நாங்கள் அதிகமாக செலவு பண்ணுறது இந்த இதுகளை கொஞ்சம் பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு தெரியுது. ஒரு 80,000 ரூபாய் ஆச்சுன்னா வருஷம் 2-3 டைம் கோழி விற்றோம்னா ஒரு 20 20 வந்துச்சுன்னா கூட 60,000 ரூபாய் ஆகி போயிடுது. அதனால் நாங்கள் வந்து இப்படி பயன்படுத்துகிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் இயற்கை விவசாயம் இருந்தால் இப்போ கோழி இங்கே சுற்றுறதுனால உங்களுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை, எருவாகி போயிடும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 கோழியாட்டம் சுற்றுதுங்க.
அதனால எருவாய் போயிடும். 50 கோழி வச்சிருக்கீங்க.
50 கோழி வச்சுருக்குறேங்க. அதனால் வந்து அது எருவாக போயிடுது. அது நம்மளுக்கு ஒரு இதுதானுங்க, நம்ம உப்பு போடுற மாதிரி தான் அது.
அது அது கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாம் இந்த இயற்கை விவசாயம் பண்ணிக்கிறோம், இதையும் பண்ணிக்கிறோம், பார்த்துக்கிறோம். நாயும் தோட்டத்துக்கு காவலாகவும் ஆகி போயிடுது. தண்ணி விற்பனைக்கு ஆகி தண்ணி வசதி இல்லாத சோலார் தான் போட்டிருக்கு.
விற்பனைக்கு ஆகிக்கும்.
நாங்கள் 3 நாளைக்கு பாய் அப்படியே மெதுவாக அப்படியே பாஞ்சிட்டு இருக்கு. அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க, அந்த பிரச்சனையும் இல்லை.
இதுக்கு வந்து நம்ம பெரிய அளவில் கொடுக்கல, குப்பை கொடுத்தோம். 20 20 0 13 ஒரு மூட்டை தான் கொடுத்துருக்குறோம். அது போக வந்து நுண்ணூட்டம் ஒரு பேக்கை வந்து கொடுத்துருக்குறோம். என்பிகே கன்சார்டியா அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சருகு நோய்க்கு வந்து 2 டைம் சூடோமோனாஸ் லிச்சினிஃபார்ம்ஸ் இதைத்தான் கொடுத்தோம். வேற எதுவுமே கொடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் நம்ம வந்து இவர் வந்து நல்ல வருமானத்தை எடுக்க போறாரு. அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஓரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.